மாற்கு 3:14. அப்பொழுது அவர் 12 பேரை தெரிந்து கொண்டு, அவர்கள் தம்மோடு கூட இருக்கவும் பிரசங்கம் பண்ணும்படியாக தாம் அவர்களை அனுப்பவும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மோடு இருக்கவும் தம்மோடு கூட ஊழியம் செய்யவும் ஆட்களை தெரிந்தெடுத்தார் என்று பார்க்கிறோம். அப்படி தேர்வு செய்யும் போது அவர் தன்னுடைய விருப்பப்படி செயல்படவில்லை. அவர் தேவனாய் இருந்தும் பிதாவினிடத்தில் ஜெபித்து அவருடைய சித்தத்தை அறிந்த பின்னரே அவர்களை தேர்வு செய்தார். நாம் அவரால் உண்டானவர்களாய் இருக்கின்றோம். நாம் அவரைப் போலவும் அவருக்கு பிரியமானவர்களாகவும் இருக்கின்றோமா என்பதை சிந்திக்க வேண்டும். நாம் தேவனுடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபிக்கும் போது நமக்கும் அநேக காரியங்களை கற்றுக் கொடுப்பார். அது நம்முடைய உலக பிரகாரமான வாழ்க்கையிலும் அவருடைய ஊழியத்திலும் நாம் செய்ய வேண்டியவற்றை தெரியப்படுத்துவார். தேவ சித்தம் அறியாமல் செய்யும் எந்த ஒரு செயலுக்கும் பலன் கிடையாது. அதை தேவனும் அங்கீகரிக்க மாட்டார். எனவே தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்கு பிரியமானதையும் அவருடைய சித்தத்தையும் அறிந்து அதற்கு கீழ்ப்படிந்தே நாம் செயல்பட வேண்டும். அப்பொழுதுதான் அது தேவனால் அங்கீகரிக்கப்பட்டு ஆசீர்வதிக்கப்படும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.